எந்த நடிகர்ப்பா பிடிக்கும்?
எனக்கு கமல் தான் பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆமா, எனக்கே தெரியும் கமல் தான்.
கமல் ரசிகர் தான் நான்.
பார்த்துருக்கீங்களா?
ஆட அதெல்லாம் கை கொடுத்து பேசிக்கிறேன். தூங்காத தம்பி தூங்காத படத்துல ஒர்க் பண்ணு.
ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஒர்க் பண்ணும்போது பார்த்தது.
ஆமாம், அதெல்லாம் டிஎஸ்ஆர் படம்.
ம்.
ரஜினிப்பா?
ரஜினி படத்துக்கு நான் எந்த படத்துக்கும் புக் பண்ண போகல. இப்போ நம்ம போயிருந்தா தான் சொல்லுவேன். தூங்கா தம்பி ஏவிஎம் ப்ரொடக்ஷன் போனேன். ஆச்சு. அங்கே வட வடபழனியில் தான் எல்லாம் ஸ்டுடியோ தானே.
ம்,
வாங்கின ஸ்டுடியோ விஜய விஜயா கார்டன் தான் ரொம்ப ஒர்க் பண்ணுவேன்.
ம்.
அதை விட சத்யா ஸ்டுடியோ தான் ரெண்டு மூணு நாளாக போயிட்டு வரவே முடியல. அங்கே மூணு நாள் சேர்ந்தாப்புல ஷூட்டிங்.
தூங்காதே தம்பி தூங்காதே அந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அது சுலக்ஷனா தான் நினைக்கிறேன். சுலக்ஷனா தான் ஹீரோயின் இல்லை இவ நினைக்கிறேன். சுலக்ஷனா தான் இந்த இந்த படத்தில் சூழல் நின்று கூத்துல இருக்கால, அவ தான் ஹீரோயின்.
தூரம் நின்னு போச்சு.
சூழல் நின்று கூத்து படத்தில் வந்து அவ தான் மெயின் ஹீரோயின். அப்போ பாக்யராஜ் கூட நடிச்சால, அப்போ செகண்ட் ஹீரோ போட்டு கமல் கூட ரெண்டாவது ஹீரோ அவ ஹீரோ.
ஏப்பா, இப்ப அஹ், உனக்கு பிடிச்ச ஹீரோயினி பேர் யாருப்பா?
எனக்கு பிடிச்ச பாடு தெரியாதா?
<laughs>
அப்போ உன் மவளுக்கு இப்ப என் தங்கச்சி, இப்ப எங்களுக்கெல்லாம் பேர் வச்சீங்கல்ல, இப்ப என் பேர் சாதனான்னு எப்படி வச்ச?
அது வந்து நம்ம சாத்தாய் பேர் வச்சு
ஐயோ எப்பா, நீ ஹிந்தி நடிகரை பார்த்து தானப்பா வச்சேன்னு சொன்ன.
சாதனா சர்க்கம் இருக்குல்ல,
சனியன.
அதான் பாட்டு நல்லா பாடுறீங்கல்ல?
சாதனா சர்க்கம்.
ஆ?
சாதனா சர்க்கம் வந்து இப்போ பிரபல பின்னணி பாடகி. அதை சர்க்கத்தை எடுத்துட்டு சாதனா சர்க்கம்.
சூப்பரு.
ஆ. அதே மாதிரி என் தங்கச்சி பேரு பானுப்பிரியா, இன்னொரு தங்கச்சி பேரு மீனா.
எதுக்காக அப்படி?
அது வந்து என் பையன் த எங்கள் அக்கா பேர்.
எல்லாம்
அதனால அதை மீனாட்சிங்கிறது, அதனால அதை கடைசி பிள்ளைங்க அந்த உள்ள பேர்.
பானுப்பிரியா உங்களுக்கு பிடிக்கும்னால.
ஆமாம், அது ஃபேன் நான்.
ஆ. <laughs> ஆ,
அதெல்லாம் இப்போ இப்போ வயசாகிருக்கணும். அப்போ ஹீரோயின் அப்போ அதான் எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
உனக்காக.
பார்த்துருக்கீங்களா?
ஆ அதெல்லாம் நேரம் இனிக்கும் படத்துல தான் விஜயகாந்த் அறிமுகம் அறிமுகம்.
யாரு? விஜயகாந்த் அப்பா. ஃபர்ஸ்ட் படம் இனிக்கும் இளமையா?
ஆமாம், அது இவன் செகண்ட் ஹாப் இல்லை, திருட்டு போகிற மாதிரி நடிப்பான்.
யாரு செகண்ட் ஹாஃப் ஹீரோவா?
பத்து ரூபா பத்து காசை கொடுத்து நூறுரூவா வாங்கிக்கிறான்.
யாரு விஜயகாந்தா?
செல்லா நோட்டை வாங்கிட்டு செல்லா நோட்டை வச்சிருப்பான் விஜயகாந்த்.
ஆ
அதை பிச்சைக்காரன்ட்ட கொடுத்து அது மீதி சில்லறையை வாங்கிக்குவான்.
கதை.
ஆ.
அந்த படத்துக்கு தான் அறிமுகம் ஃபர்ஸ்ட்.
சிவப்பு மல்லியில் சிவப்பு மல்லியில் இனிக்கும் மல்லியில். அதுக்கப்புறம் நல்லா ஹீரோ ஆனது சிவப்பு மல்லியில் தான்.
இல்லப்பா, சாப்பாடு அவர் வந்து ப்ரொடக்ஷன்ல வந்து அவர் வந்து எல்லா சாப்பாடு போட்டார்லப்பா.
அதுக்கப்புறம் தான்மா அதுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அந்த அவனுக்கு ரொம்ப வசதியான ஒரு தான்.
ஆ
மோட்டர் சைக்கிள் அலைஞ்சவன் தானே அவங்க.
ஆ
அதுக்கப்புறம் நிறையா படம் சாட்சி கீச்சி, சாட்சியில் வந்து சாட்சிங்கிற ஒரு படத்தில் நல்லா ஹீரோவாகி நடித்தாங்க.
ஆ
அப்போ வந்து இந்த விஜய் அவங்க அப்பா தானே டைரக்டர் சந்திரசேகர், எஸ் ஏ சந்திரசேகர்.
ஆ ஆ
அவர் இருக்கப்ப அவர் நல்லா இது பண்ணார். சாட்சி நல்லா ஓடிச்சு படம்.
ம்,
அதனால் அவர் அதுலேருந்து நல்லா பிக்கப் பண்ண. அப்போல்லாம் சம்பளம் கம்மி, பத்தாயிரம் இருபதாயிரம் தான் சம்பளம் வாங்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
அப்போல்லாம் சம்பளம் கம்மி, சாப்பாடு செலவெல்லாம் ஒரு சாப்பாடு எவ்வளோ இருபது ரூபா முப்பது ரூபாக்குள்ளே தான் வரும் ஒரு டைமுக்கு.
ம்.
இன்றைக்கெல்லாம் முந்நூறுரூவா நானூறுரூவா சாப்பாடு சாப்பிட்றாங்க. நான்லாம் அப்போ நான் நான் எயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து அங்கே இருக்கேன். எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆமாம் எண்பதுலேருந்து எயிட்டி எயிட் வரைக்கும். ஏன் தொண்ணூறு இல்லை எழுபத்தி ஏழில் போயிட்டேன். எழுபத்தி ஏழில் இந்த நம்ம ஊரில் வேலை வந்து இல்லை அப்பயே போயிட்டேன். எங்கள் அப்பா செத்து, எங்கள் அப்பா எழுபத்தி ஏழில் இறந்தார். அங்கே தான் இறந்துட்டார் மெட்ராஸ். எங்கள் அக்கா வீடு இருக்காங்க. அதனால் அங்கே போ அங்கே போன வாக்கில் அப்புறம் வந்து ஒரு பத்து நாள் இருந்து அப்புறம் படிப்பு அரை குறை விட்டுட்டு அந்த மெட்ராஸை பார்த்தேன். எனக்கு அங்கே பிடிச்சிக்கிட்டு சொல்லாமே ஐம்பது ரூபா எடுத்துட்டு திருட்டு ரயில்.
<laughs>
ஐம்பது ரூபா எடுத்துட்டு திருட்டு ரயில் ஏறிட்டியாப்பா? ஆ
அந்த ஐம்பது ரூபாய்க்கு செலவு பண்ண முடியாது.
ஆ. ஏன் அவ்வளோ காசா?
அப்போ.
பெரிய காசா? ஆ
<coughs>
சினிமாவுக்கெல்லாம் நாற்பது காசு, நாற்பது ரூபா நாற்பது காசு தானே.
ஆ ஆ.
மெட்ராஸில் மட்டும்தான் ஒரு ரூபா பத்து காசு
ம்
லோ கிளாஸு டிக்கெட்டு. நம்ம ஊரில் லோ கிளாஸ் எவ்வளோ? ஐம்பது காசு நாற்பது காசா?
ம்.
அங்கே ஒரு ரூபா பத்து காசு. இப்படி சில்லறை மாற்றி வைக்கணும், ஒரு ரூபா பத்து காசு. இப்படி பத்து காசு யார் தரல?